ஆறா
விஷயத்துக்கெல்லாம் காரணம் யார நினைக்கிறீங்க?
முப்பதாம் வந்து ரெண்டு நாள்
சிரிச்சு கொண்டு சிரிச்சு கொண்டு தானே எல்லாம் வருது.
வந்து அப்பா அந்த ஃபேவரட் பிளேஸ் கிட்ட வந்துட்டோம்.
என்ன பச்சை பசல் வயலோ?
வயல் இல்லை.
அப்ப
கனடால உங்களுக்கு எந்த இடத்துல எந்த இடத்துக்கு போகணுமென்ற ஆசை? என்ன செய்யறீங்க? என்னென்ன செய்யறீங்க?
ஒன்று சரி.
விஷயத்துக்கெல்லாம் காரணம் யார நினைக்கிறீங்க?
முப்பதாம் வந்து ரெண்டு நாள்.
கொப்பாக்கு என்ன அது தெரியாது. கொப்பா
இவங்கள் என்னத்தான் சாட்டுவாங்க எல்லாத்துக்கும்.
நீங்கள் ஆறுல சொல்றீங்க புள்ள, ஆறுல புள்ள சொல்றீங்க.
ஆ
உங்க உம்மா தான் சாட்டம் செய்து கொண்டு போய் கிடக்கு.
நீயும் கலியும் தான் போல.
நானும் கலையுமோ? நாங்க என்ன சிங்கில கழுவுறதே இல்லையே.
இங்கே பாரு, இந்த சிங்க பாரு.
அப்ப என்ன என்ன
இல்ல, இவ்வளவு நேரம் வீடியோ எடுக்க முதல் ஆள் புரசர்ல நடுக்கி கொண்டு சரி வெஞ்சால் ஒரு ஆள்.
டேய் டேய் அந்த கம்பியால குத்தி அது பண்ண குத்தி ஊத்திடு.
இதுக்கு என்ன ஊத்த கிடக்குன்னு பார்க்க போறோம்.
அந்த கிளவுஸ் எடுத்தா கையால எடுக்கும்.
ஒருக்கா பூட்டி போட்டு தண்ணியை திறந்துடா பொங்குதான்.
போது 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 என்ன மட்டும் எல்லாம் போது.
அதுக்கு ஒன்றும் இல்லை, ஒன்று தட்டு வடிவா தெரியுது,
அடே அது கொண்டு போய் அடப்பட்டிருக்காடா.
தட்டு வடிவா தெரியுது.
ஏய், ஒரு கம்பி மாதிரி கொண்டு வந்து
விடு விடு. ஒரு
உங்களோட வீட்லேயும் ஏதாவது பிளம் பிரச்சனை இருந்தால் ஒரு பிளம்பர் ஃப்ரீயாக இருக்கிற மணத்தியாலத்துக்கு ஐம்பது ரூபா சம்பளம் கொடுத்தா சரி. அப்படி எக்ஸ்ட்ராவாக அசிஸ்டண்ட்டுக்கும் நீங்கள் வேணுமாண்டா அசிஸ்டண்ட் இருபத்தஞ்சு ரூபா தான். என்னது ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் தேதியோ கட்டினதா?
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அஞ்சாம் மாதம்
ஓ ஓ
பதினெட்டாம் தேதி போட்டுக்கிறாங்க.
இந்த பப்பு அப்போ வீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தானே கட்டினது.
ம் அதான் அந்த டைம் தான் போட்டுக்கிறாங்க.
இந்த பிளம்பர் வேலைகள் பார்க்குறதுக்கு உங்களுக்கு வீட்டில் ஆட்கள் தேவைண்டா கான்டாக்ட் பண்ணுங்க. நம்பர் சைபர் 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 சைபர். சின்ன அசிஸ்டன்ட் கீழே என்ன பிரச்சனைன்னு பார்க்க போகிறாரு. இது டாய்லெட் பேப்பு.
அந்த பைப்பு தான் இங்கே வருது, சிங்கு பைப்பு.
இப்போ என்ன மெக்கானிக் பார்க்க போகிறீங்களா?
இதுதான் சிங்கு.
இந்த இடத்துல அடைச்சி இருக்கணுமென்று நான் நம்புறேன். இல்லாட்டி இந்த இடங்கள் இங்கே வேறும்போது வெள்ளம் இருக்கு மேலே.
இது ஒரு கலட்டு. ஆ, அதுலேருந்து புஷ் பண்ண
ஏண்டா உங்களோட ஃப்ரிட்ஜுக்கு லைன் போகிற இல்லை, தண்ணி பப்பு லைன்.
இது எங்க போகுது?
இது எப்படியும் இதாக தான் இருக்கும்.
இந்த லைன்
ஆனால் வாஷ்ரூம் லைனும் இதுக்கான் வரும்.
இந்த
ஆனால் இதாயும் இருக்க வாய்ப்பு கிடை. இதுல ஒரு பப் லைன் போகுது.
இதுதான் சிங்கிந்த வந்து
நோ நோ, இது வாஷ்ரூம் அப்போ வேணா இஞ்சால் வீட்டு இஞ்சால் சைட்டுக்கு வர்றது வாஷ்ரூம் சைட்டாக தான் இருக்கு.
எது
இங்கால் சைட்டு எங்களுக்கு
அது அங்கா வாஷிங் பாத்ரூம் அந்த
அப்போ எங்கட பாத்ரூமானதுக்கு வேறு அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை.
அதான் ஒன்று அமர்த்தி பிடிஞ்சது புஷ் பண்ணினா கீழே வந்து போகும். ஓகே, அந்த ஒரு ஓட்டை அமர்த்தி பிடிச்சு கொண்டு இந்த பெண்டு வழி இந்த இதுக்குள்ள வந்து இதுக்குள்ள வந்து தான் கீழே அண்டர் கிரவுண்டுக்கு போகுது.
என்ன தம்மத்த போறீங்க? ஓ
வெளியில் அவுட் லைனில் போகுது தண்ணி இதுக்குள்ள போகுது.
இதுக்கா போகுது.
ஒரு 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 இது ஞாபகம் வட்டிக்கு வந்து தான் போடுவோம். ஒன்றும் செய்யாது. நீங்கள் இருக்கா போய் பாத்ரூம் சிங்கு தண்ணியை திறந்து கொஞ்சம் தண்ணி வருது கொண்டு பார்ப்போம்.
இங்கே பிளம்பரே சத்தம் பண்ணாமல் இருக்கு. பிளம்பர் அசிஸ்டன்ட் என்ன என்ன வேலை செய்கிறாருன்னு பாருங்க. இங்கே பாருங்க, இது வந்து ஃபோன் டிக்டாக் இருக்குல்ல, டிக்டாக் டிக்டாக்கில் ஏதோ என்ன உதறியா ஒரு ஆளோட படத்தை எடுத்து போட்டு விட்டால் தண்டை வாட்டுக்கு அவை கேத்த மாதிரி மியூசிக்கே வருகுது. இப்போ நான் இதில் அம்மாண்ட மூஞ்சியை சூம் பண்ணுறேன். சரியோ, எங்கே சூம் பண்ணுறேன்? இங்கே சூம் பண்ணி எடுக்கிறேன். சரி, அம்மாண்ட முகம் எடுத்துட்டேன். என்ன பாட்டு வருதுன்னு பார்ப்போம்.
The person you have dialed has reached their people limit for the day. Please hang up and try back tomorrow. Again, thanks for calling.
நீங்கள் அழைத்த நம்பர் இப்போது இது இல்லை, திருப்பி கால் பண்ணட்டான்.
அப்பா விலை மதிப்பில்லாத பொக்கிஷம்.
கதையெல்லாம் கேட்டு கேட்குது. உன் குட்டல கதை
கூட இருக்கும்போது
இங்கே இங்கே டிக்டாக்
கேட்குது என்ன?
விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் தான்.
இங்கே டிக்டாக் பார்க்கிறாங்க, கவனமாக இருக்கும். உங்களோட போனாங்க கலவை பார்க்குதேன்.
நீ கதைச்சதை கேட்டுவிட அப்படி.
இங்கே இப்போ எடுப்போம். இப்போ சரியா, இப்போ அம்மாவை எடுப்போம்.
காலையில் ஒன்பது பத்துக்கு வேலைக்கு வருவது, ஈட்டி நீட்டி பிடித்தபடி சுவரோடு சுவராக பள்ளியை போல் ஒட்டி இருந்து விட்டு மாலை ஐந்து மணி ஆனவுடன் வீட்டுக்கு ஓடி விடுவது.
வேலையிற இவ அப்படி இல்லை, வேலையிறவா சும்மா
என்னவா?
இடையில் ஒரு மணி நேரம் உணவு விடுமுறை.
தைக்கிற மிஷின்ல போயிருந்து சும்மா இருக்கிற நீங்க அதைத்தான் சொல்லுது அது.
ஆ, உண்மையா தானா?
ஓ ஓ
ஆ,
சிரிச்சு கொண்டு சிரிச்சு கொண்டு தானே எல்லாம் வேற.
மச்சான், நீ அழகா தான் மச்சான் இருக்க. நீ வங்காளி மாதிரி இல்ல மச்சான், வங்காளி தான்.
ரொம்ப சந்தேகம்.
என்ன
மச்சான் நீ அழகா தான் இருக்காயா? மச்சான் நீ அழகா தான் இருக்காயா?
அதுதான்
வந்து அப்பா அந்த ஃபேவரட் பிளேஸ் கிட்ட வந்துட்டோம்.
என்ன பச்சை பசங்க வயலோ?
வயல் இல்லை.
அப்ப
கனடால உங்களுக்கு எந்த இடத்துல எந்த இடத்துக்கு போகணுமென்ற ஆசை?
எல்லா மார்க்கம் தான் ப்ரோ.
ஆ மார்க்கம் எப்படி பாத்தியே?
மார்க்கம் காவல்
மார்க்கம் எங்க கிட
எங்கேயோ கிடக்காக்க.
மார்க்கம் இதுதான். இதல்ல மார்க்கம்
மார்க்கம் எங்கே கிடக்கா?
மார்க்கம் வேற போ.
இல்ல வந்துட்டு மார்க்கம் இல்ல போட் கூட வந்துச்சு.
ஏ மார்க்கம் தான் இருக்குது.
இது மார்க்கம் தான், ஆனா இது காட்டு மார்க்கம்.
ம் காட்டு மார்க்கம்.
ஆனா தமிழ்ல தமிழ் பேர்ல இருந்தானே வந்திருக்குடா.
ம்
அப்ப இருந்தவன் வந்து சொல்லியிருக்கணும் இது காட்டு மார்க்கமா இருக்கட்டு.
ஆ
அப்ப இது மார்க்கம் பேரை வச்சுட்டாங்க. எப்படி
இவங்க இதுக்கு தமிழாக்கள் வராதடா.
தமிழாக்கள் வர மாட்டேங்க.
ஆ ம்
தமிழ்தானே முதல் மொழி. அப்ப அந்த அந்த தமிழ்லாம் கன பேர் கிடக்கும் மார்க்கம்.
இது என்ன இடம் சொல்லுவா இந்த இடத்த?
என்னடா இது சுடுகாடு?
உண்டு
என்னடா சுடுகாடு?
ஒன்னு சொல்லுவாங்க இந்த இடத்த பேன் என்னன்னு சொல்லுவாங்க.
ரயில்வே கிராசிங்.
இந்த இப்ப சொல்லுவாங்க இல்லையா? குழந்தையில
இது வேலை இடம், ட்ரக் வேலை இடம்.
என்ன இடம்? கார் இங்க கொண்டு வந்து நசிக்கிறது போட்டு
ஓகே ஓகே. அப்ப இது இதுக்கு என்ன பேர்? நசி இடமா?
நசிக்கிறது. காரை கொண்டு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பழைய காரண்டா கொண்டு வந்து நசிப்பாங்க. அடிபட்ட கார்கள் வந்து கிடக்கும். பார்ட்ஸ் எடுக்கலாம், பார்ட்ஸ் எடுக்கலாம்.
ஏன் நசிச்சு என்ன இடம்? சும்மா இருவாங்களோ?
சும்மா அதில் கொஞ்சம் காசு பண்ணுவாங்க. நூறு ஐம்பது அதுக்குள்ளால ரக்கொன்னு தான் நடக்கும் நினைக்கிறேன்.
காடு இடிவாடம்.
பாவாடை
கலண்டு கொட்டு போடும்.
இதுக்கு பேர் தான் காடு, நடுவில் ரோடு. இதை பார்க்க இந்த பழைய பேப்படம் எடுப்பினா. நீ நீ சீரீஸ் பார்த்த வெனிஸ்டே சீரீஸ்ல அந்த கார் முதல் கட்டம் இப்படிப்பட்ட இடங்கள் இல்லை போ.
ம் இப்படியே இடங்கள்லாம் இருந்துச்சு அந்த ஏரியா.
ம்
இதுக்குள்ள நடுவுக்குள்ள ஒரு வீடு கட்டி தான் நடந்திருக்கு.
அயர்லாந்துல எடுத்தது. ஆனா இது கனடா. ஆனா அயர்லாந்துல நான் நினைக்கிறேன் இந்த இந்த கிளைமேட் மாதிரி எப்பவுமே இந்த கிளைமேட் தான் இருக்குமா.
இந்த இடம் தானே நான் உனக்கு சொன்னேன். எல்லாம் அந்த பொடி ஆர்மின்ற பொடி எல்லாம் கொண்டு வந்து தாட்டடம் போராட்டத்துக்கு அந்த அந்த இது நடந்த சண்டை நடந்த டைம்ல இந்த ஏரியா ஏதோ சண்டை நடந்த டைம்ல இதுக்கெல்லாம் இந்த எல்லா பொடியும் கொண்டு வந்து ஆட்டம் மாதிரி ஒரு கதை சொல்றவங்க இந்த ஏரியால பேய் நிற்க மாட்டேலாம் சொல்லுவாங்க.
கனடாலையும் சண்டை நடந்தது. அவன் எனக்கும் அவன் அந்த அம்மா அந்த ஃப்ரெண்ட் ஒரு நாள் வேற ஏதோ கதை சொன்னவன் தன் ஃப்ரெண்டாம் இதுக்கு ஏதோ ஃப்ரெண்ட் இந்த பேய் பிடிச்சதோ ஏதோ சம்திங் ஏதோ சொன்ன மாதிரி கிடந்தது.
பேய் எல்லாம் இந்த ஏரியா கிடைக்க மாதிரி கதைக்கிறாங்க. பட் உண்மை ஏரியா ஆ
இரவு ஆறு மணியோ அதுக்கு அப்புறம் வரக்கூடாது.
எட்டு மணி
இவன் நம்புறது இல்லை.
என்ன ஏதோ எட்டு மணிக்கு அப்புறம் இஞ்சால் பக்கம் வரக்கூடாது.
எட்டு மணி பிற
ஏன் பேய் பிடிச்சி போகணுமுண்டோ?
ஓ இதுக்கு எத்தனையோ ஆயிரம் பேர்ட்ட பொடி கிடக்கு.
தனியாக வரைக்கும் பயந்தாக்கள பேய் பேய் கிடக்கும். மற்ற துணிஞ்சவனுக்கு பேயும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் தெரியாது.
பேயும் இல்லை ஒன்றும் இல்லை. ஆனா இதுக்கு எத்தனையோ ஆயிரம் பேர்ட்ட பொடி கிடக்கு.
முடிஞ்ச அப்புறம் தான் தெரியும். எதுக்க ஏ
இதுக்கு இதுக்கான கொண்டு வந்து புதைச்ச எத்தனையோ வருஷத்துக்கு முதல்.
இந்த ஏரியால.
என்ன பிரச்சனை?
போர்ல இருந்த பொடிய புதைக்க இடம் இல்லை என்று தேடி கொண்டு வந்து வச்சவன்.
அது இப்போ வீடுகளுக்கு கோயில் நடக்குது. வீடு
அது அங்கால போயிடுச்சு. அந்த சும்மா சொல்றாங்க, தெரியாது.
உண்மையா
இவ்வளோ வீடுகளும் ஜனங்களும் இருந்து எங்க கம்பெனிகள்ல வேலை செய்யும்?
என்னது என்னது
எங்க வேலை செய்யணும்?
வேலை? தாங்கள் வீட்டுல இருந்து வேலை செய்வினோம். சில பேர் ரோட்டிலையும் வேலை செய்வினோம், கார்ல இருக்க வேலை செய்யலாம்.
எங்க வேலை செய்யணும்? வீடுகள் கம்பெனிகள் என்று சொல்றீர்கள்.
வீடுகள் கொம்பனிகள் எல்லாரும் வேலை.
எந்த கம்பெனி இருக்குது இப்போ?
இப்ப நாங்க என்ன வேலை செய்யறோம் என்ன தெரியாதானே?
எல்லா கொம்பனியும் கிடக்கு.
எல்லாம் இருக்கு. தூர தூரம் இருக்கும், கொஞ்சம் இல்லையோ?
ஓ, ஏட்டுக்கு பக்கத்துல எத்தனை கடை கிடக்கு கனடால? கடைக்கு பஞ்சம் இல்லை.
ஒரு சாப்பாடு கடையும் வெளியாலே காணுமே ஆக்கணும்
ம் ஒவ்வொரு சாப்பாடு கடையில மூன்று பேர் படி பார்த்தாலே கனடால இருக்கிற முழு பேருக்கும் வேலை வந்துடும்.
அந்த சின்னால விட்டு விட்டா அவர் பின்னால வந்துடும் இல்லை
கூட குளிக்கிறீங்களா மழை பெய்யுது.
நினைக்கிறது.
ஐயோ, நனைஞ்சோன்னு தான் போயிடுமே அப்படி.
எல்லாரும் நினைவினா
கூட வச்சுக்க மாட்டாங்க. அது பெஸ்ட்டாக வேலை தான்.
ஆனா உண்மையான கூட, ஆனால் மழை பெய்யுது சரி நின்றுட்டு போக மட்டும் இல்லை, அப்படியே போவினான். பள்ளிக்கூடத்துல இல்லாம அப்படியே நடந்து போவோங்க.
வீட்டை போனாலும் ஏழு முடிஞ்சு டைம் தான். அவங்களுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு நிமிஷமும் அவங்களுக்கு ஒரு
மழை பெய்யும் சளி பிடிக்கும் என்றெல்லாம் பார்க்காது. அங்கே என்ன மழை பெய்யும் சளி பிடிக்கும்
ஒவ்வொரு அவங்களும் இந்த விஷயத்துல வருவாங்கடா யாருக்கு தெரியும். வேலையை போய் நித்திரை இல்லாம அடுத்த நாளுக்கு வேலையை போகணும், முடிய அப்புறம் திருப்பி விளம்பி
எல்லாம் சின்ன கிளம்பு
பள்ளிக்கூடத்துல
பள்ளிக்கத்துல இருக்கிறாங்களும் அப்படித்தான் போவாங்க. அவங்க பின்ன போய் படுக்கணும், நித்திரை பண்ணணும், அவங்களுக்கு ஃப்ரெண்டை மீட் பண்ணணும்.
அதுல ஒரு ஆள் நடக்கிற ஆள் தான் நினைஞ்சு கொண்டு வரணும்.
நடந்து நினைச்சோன்னு தான் போயினோம் எல்லாரும். எங்க எங்க போனாலும் சரி அந்த சாரி பூக்கண்டுகளை கண்டா என்னண்டு போறா தெரியா எல்லாம் போறா.
பண்டு என்ன சாரி தைக்க போடுறதும் இல்லை. என்ன சாரி
நாற்பத்தொம்பது ரூபா.
நாற்பத்தொம்பது ரூபாய்.
ஜல கார் ஏறுறதுக்கு படி நம்ம பாடு எல்லாரும். அப்பா வேற இப்ப வரைக்கும் இதை புதுக்காரன் தான் நம்பிக்கொண்டு திரிகிறார். ம் இந்த துறவங்கோ. ஹலோ, நான் இதை பிடிங்க. கனடா மழை பெஞ்சா வடிவு தான் ஒரு வடிவு, ஆனாலும் அவளாண்டு வடிவில் என்ன காணா ஏன் என்றைக்கும் இல்லாம அதிசயமா விழிக்கிற.
ஏன் மழை ஏன் மழை பெய்துள்ளாகும்? நான் அம்மம்மா அப்பாக்கையும் பழிக்கிட்டு அதை விட எனக்கு அந்த இப்படி நேரம் எடுத்து வழியில திரிகிறேன்றதான் அதிசயம்.
ஏன் நோக்க மாட்டேன்
என்ன ஊற்றணும்?
ம்
இன்றைக்கு நேரம் எடுத்து, மற்றபடி நேரம் வரைக்க எப்பயாவது போவோம்.
தேநீர்
ஆனா இன்றைக்கு நேரம் எடுத்து போயிருக்கிறோம் தானே அதிசயம்தான்.
என்ன பிரச்சனை, தூரம் அவன் இங்கிருந்து ஏர்போர்ட் அடியில இருக்கிறான். ஹாஸ்பிட்டல் ஏர்போர்ட் சைடு
ம் அப்பாண்டா பரவாயில்ல. அப்பா வந்து இப்ப ஜெர்மன் ஸ்ரீலங்கா கனடா ஃப்ளைட் விடுறதால பக்கத்துல இறங்கி இடணும்.
படாரன்னு ஒரு தொங்கினோட தான் பறந்து போயிரு.
ம் அதுதான் நாங்க தான் எங்க ஒஷுவால இருந்து காரோடி வரணும்.
அந்த
இப்ப என்ன
அப்பரே பறக்க விடுவோம்டா. திருவிழா கலைஞ்சு அந்த திருவிழாக்காக்கு அதால் பறக்க போறாள் ஊர்ல.
என்னட்டு
இப்ப நான் நாங்கள் இப்போ எங்கன்னா
அவர் மாதிரி இப்ப தோட்டத்துக்கு போக போறோம்.
என்னென்ன குடிக்கிறேன்
தோட்டத்துக்கு எப்படி போக போறோம்ன்றா இப்ப எங்களுக்கு இப்ப இது என்று சொல்லி போட்டு
மட்டும் மட்டும் பார்க்கலாம்.
கனடா வந்து ரக்கில் எத்தனை சில்லு தானே இருக்கேன்.
ஐயோ,
வேற என்ன தேடுறது?
எப்படி கிட கனடா அப்ப ஒரு வருஷத்துக்கு பிறகு
கனடா இருந்த மாதிரி இருந்த மாதிரி இருக்குது.
இருந்த மாதிரி ஸ்ரீலங்காக்கும் கனடாக்கும் என்ன வித்தியாசம்?
என்ன வித்தியாசம் நான் சொல்றது?
அது வந்து போனதுல தெரியும்.
இப்போ இந்த ரக்கு இது இதுல போதும் ஒரு ரக்கு உண்டு சரியா வெளியில. அந்த ரக்குன்ற சில்லு தானே இவ்வளவு நேரம் பண்ணி கொண்டு இருந்தவர் எத்தனை சில்லுன்னு.
அம்மாமாட்ட கனடாவில் அப்புறம் வந்திருக்கோம். ஆள் வெடிங்கிக்கு சாரி காட்டணும். சாரி காட்டிட்டு ஆளை பிடிக்குதுன்னு பார்த்துட்டு இல்லைண்டா வேறு சாரி வாங்குவோம்.
சிவப்பு கலர்ல வேணும்.
சிவப்பு மஞ்சள் சாரி எங்கேனே சாரி
மஞ்சள்
சரி.
வச்சுக்கிறேன்.
ஆ சாரி கிடக்காம். இப்போ நாங்கள் போய் பேச்சு பண்ணுறது தெரியா. ரெண்டு ரெண்டு விதமான நடவடிக்கைகள் நடக்கும். சம்டைம் பேச்சு விடும், சம்டைம் நல்லா இருப்பா.
அது சரி.
கவனமா போக.
பார்க்க ரெண்டு பேரும் ஒரே கலரில் ஜோடி ஜோடியா. எனக்கு இந்த கருப்பு ஷர்ட் வாடியா தானே கிடக்கு. தலைமையில தீ விடுவாப்போம் ஒரு பக்கம். எந்த தலைமையில தீ வச்சுனா ஏதோ சவுண்டு எல்லாம் கேட்குங்க, பாட்டெல்லாம் படிச்சு நீ வந்த நீ இங்கே டிம் கோட்டன் வந்துட்டுங்க பார்த்தீங்களா?
நல்ல
ஆ
இது நல்ல பிசினஸ்.
டிம்
இங்க லிஃப்ட் பெருசா கிடக்கு.
என்ன
ஏர்போர்ட்டில் வேலை செய்யறேன்.
இங்க லிஃப்ட் பெருசா கிடக்கு.
நீ கேள், நீ கேள்.
லிஃப்ட்டுக்குள்ள பேர் ஏற்றி கொண்டு போகிறது பெருசாக கிடக்கு. என்னவோ வேற பார்க்க.
ஆ?
மாமிய பார்க்கணும் மாமன்னு சொல்லி போடுவான் அந்த இப்ப.
ஆ மாமியில இல்லை பேச்சு பண்ண போகிறேன்.
அதோட ஒன்றும் பேசாது. எப்ப வந்துட்டு
இப்போ லீ லீவில் வந்து நீங்கள் சொல்லுது.
இப்ப ஜெர்மன் பிளைட்டாக வரைய அப்ப கனடால பறந்து ஃபிளைட் சைலன்சர் விட்டு போச்சு. ஃபிளைட் சைலன்சர் விட்டு போச்சு.
என்னதான்
ஃபிளைட் ஓட்டுறவர் இல்ல,
லேசண்டு வேண்ட ஓடினவன்
ஃபிளைட் ஓடுறவர் இல்ல, அப்ப சுட்டு போட்டது காரு.
புள்ளைஜா மெய்தானோ. நீ என்ன அங்கே அங்கே போவ? தலையை தலையை தந்தா தலையை முறிச்சு போடுவேன்.
வேண்டி எந்தவர் உங்களுக்கு
ஓ
கொண்டிருக்கிறாங்க.
நல்ல
சும்மா எழுதுவானோ?
அவன் சும்மா இருக்கான்.
என்ன பல்லு ஆடி விழுந்ததோ எதுங்க என்ன ஆ
அதுவும் அந்த இதாண்டு அதுவும் அந்த என்ன சொன்ன என்ன
அவன் சும்மா சும்மா விளையாடி
ஓ
அது பல்லு விழுந்த என்னண்டால் வேலை செய்து கொண்டு அந்த பொறி மாதிரி நித்திரம் இதுல போவினா அந்த நித்திர இதுல பொறி மாதிரி கிடக்கும் கண்ணை மூடி அப்ப தெரியாம விழுந்து பல்லு உடைஞ்சு.
ஒரு மாதிரி ஓ ஆ
ஆள் ஃபிளைட் இல்ல ஓடுறது, நித்திர ஓடலாமா?
ஃப்ளைட்ல இருந்து விழுந்து போலார்.
உட புள்ளைட்டு உத்திர உள்ளானே ஓட விடாயின.
நித்திர இருபத்தி நாலு மணி தேலம் ஓடுறது, நித்திர ஓடலாமா?
ஃப்ளைட்ல இருந்து விழ விழ விழுந்து போலார்.
அவன் மோட்டர் சைக்கிளால் விழுந்தது.
நீ ஏன் சொல்லுறா அப்படி அப்படி சொல்லப்படா.
இப்ப இப்ப பிளைட்ல இருந்து இறங்குறேன் ஒரு தரம் அப்படியே குதிக்கிறது, பாராசூட்டை குதிச்சு கொண்டு அவன் அவன் வீட்டுல நேரடியாக இறங்குறது. கொழும்புல இருந்து வேனில் பிளைட்ல குதிக்கிறது, குதிக்க அந்த பேக்
பிளைட்டிலே என்னன்றாங்கிறது
அவனுக்கா குதி, நீ ஒருக்கா குதிச்சு காட்டன்னு
கொண்டு தெரியும் நான் சரியா?
நீ தள்ளி காட்டு.
சொல்லு.
அங்கே அங்கே போயிரு, அங்கே போயிரு,
என்ன
குதி உடனே குதிக்க சொல்லும்.
இங்க இப்படி, இங்க இங்க இப்படித்தான்.
அங்கே போயிரு.
புதியடா மெய்தான வழி
ம்
கணு.
அவரவர் வீடுகளில் போய் இறங்குறதா?
அவர் அவர் வீட்டுல போய் அப்படியே
ஓ
சும்மா கண்டா நீ என்ன
குதிக்கிறது.
இவர் அப்படி
ஒரு பேச்சு ஆக்குற.
அவர் அவர் அப்படி எப்ப இந்த மங்கள் என்ன பறக்குறாங்க பாருங்க, குதிக்கிறாங்க வானத்துல இருந்து.
இவங்க
ஓ
எங்க உதிக்க போறாங்க? போ
வீடு கீழே கிடக்கு, அவங்களோட வீடு உங்க கீழே கிடக்கு வீடு
வெள்ளாரம் பண்ணாம்.
இங்க பார்க்கையோ
வேறு எல்லாத்தையும் எடுத்துருவாங்க.
வேலைக்கு எங்க பறக்கிறாள்
தெரியுமே. அவ பறப்பா, அவ பெரிய வித்தையெல்லாம் காட்டுவா.
இவளோ?
ஓ வா பெரிய வித்தையெல்லாம் காட்டுவா ஆக்களோட சன்.
இறங்குறா பாட குத்தா கூடி விட்டோ.
கூடி விட்டு
நோ இஞ்சா பறப்பா, இங்க பாருங்க, இங்க காட்டுறேன், நான்
வா பறக்க
நீ பறக்க எடுத்து இருக்கிறா.
காட்டுறேன். இங்க
காட்டு காட்டு.
அந்த சிவத்தை சாறு விட்டு
இங்க
காட்டு காட்டு
நல்ல கலர் அடி அந்த சாறு
காட்டுறா காட்டுறா.
ஆ, அது ஊர்ல எத்தனை வரியத்துங்க?
எங்க
இங்கே பார்த்துக்கிற பறக்கிறா அப்பா காட்டுற.
ரெண்டரை வரைக்கும்.
இங்க பறப்பா உங்களுக்கு தெரியுமே.
நல்ல கலர்
இதுதான் பாருங்க இருக்கும்.
இங்க பறப்பா
மணியா கிடக்கு. ஏட்டி
அவாக்கு ரெக்கே எல்லாம் கிடக்குது.
காட்டடா வாக்க.
பாட்டுடா பாக்க.
ஓகே
அது அடியும் வேண்டாம் அதை ஒரு ஆள்கிட்ட.
ஆடிட்டா
இங்க
அதான் அடிச்சு போடுவோம் அவ்வளோ.
ஒம்மோ
பெண் ஐயா
ஆறுட்டு அடி வேணும். ஆ இது ஆசை
என்னது அது?
அடிக்கிற
அம்மா வெள்ளை கையில, வெள்ளைக்கார கையில அதை அடிக்குது.
தாசன் வெள்ளை கை இல்லை.
வா வெள்ளைக்காரோட சண்டைக்கு போனா
ஓ
நோ நோ உங்களை பறந்து
எங்கடா வாட்டடா.
நடந்து போறீங்க பிளஸ் ஸ்ரீலங்காக்கு எழும்பி
யாரோ உரத்திய
என்ன காட்டு பாப்போம்,
நீங்க
ஆ
காட்டு பழக்க அவாவ செய்யறத காட்டு பாப்போம்.
என்ன பாப்போம்
இங்கே நடவி அப்படி நடவியாடா அப்பா.
என்ன
ரெண்டு பேரும் நடக்கிறப்போ அப்புறம்
அபிக்குட்டிகரு இது அபிக்குட்டிகரு சாமி
வா வா.
ஆறா எங்க
நீங்க
காட்டு காட்டு.
அங்க பின்னுக்கு முறை ஆடுது.
சத்தம்.
எங்கே ஆடு யாடேக்க படம் பிடிச்சிருக்கிறான் அவன்.
ம்.
அவன்
பின்னுக்கு ஒரு ஆள் ஆடுது பாருங்க.
காட்டுறேன்.
அதான் பின்னுக்காரன்.
இதுல காட்டுறியா?
பின்னுக்காரன் ரெண்ட பார்த்துட்டு ஆடினோம் என்ன?
உங்களை பார்த்து பின்னுக்கு ஒரு ஆள் ஆடுது.
இன்னைக்கு ராசம்.
நல்ல டான்ஸ் தான்.
அதுல இருந்தாரு.
நீங்க இப்ப ஆடுவீங்களா இப்படி? அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிறான்.
எப்படி ஆடணும்? எக்ஸசைஸ் உடம்புக்கு நல்லா.
நான் நான்.